Hello friends, welcome to RF Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ளவுஸோடைய பட்டி பீஸ் வந்து கொஞ்சம் கூட பிசிறே தெரியாமல் எப்படி ஈஸியான மெத்தடில் தைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஏற்கனவே ப்ளவுஸ் வந்து பாதி அளவுக்கு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ப்ளவுஸ் துணியை லைனிங் கிளாத்தோட அட்டாச் பண்ணிவிட்டு முன்பக்க டாட்டு இதெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஷோல்டரையும் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் பிசிறு இல்லாமல். இது வந்து ஏற்கனவே நான் சுடிதார் ஸ்டிச்சிங் வீடியோவில் எந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து தைச்சி காமிச்சிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த ப்ளவுஸில் வந்து பட்டியை பிசிறு இல்லாமல் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ ப்ளவுஸோடைய லைனிங் கிளாத்தில் 2 பீஸும் மெயின் கிளாத்தில் ஒரு பீஸும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மெயின் கிளாத்தை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ ப்ளவுஸோடைய மேல் பக்கமாக வச்சுட்டு இப்போ இந்த லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி உள் பக்கமாக மாற்றி வச்சுக்கோங்க. எந்த பக்கம் நம்ம வளைவாக கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதே பக்கமாக நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து 2 லைனிங் பீஸை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். இப்போ ஒரு லைனிங் பீஸை வந்து இந்த மாதிரி மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இன்னொரு லைனிங் பீஸை நம்ம உள் பக்கமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு உள் பக்கமாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது ப்ளவுஸ் பிட்டில் முன் பக்கமாக இந்த மாதிரி நம்ம டாட் இருக்கும். அது இந்த மாதிரி லைட்டாக உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது துணி நகராத மாதிரி இந்த 4 பீஸையும் நீங்கள் ஒன்றா இந்த மாதிரி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கால் இன்ச்சுக்கு விட்டுட்டு எப்பயும் போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி பட்டி பீஸை இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். தையல் வந்து பார்த்திங்கன்னா நேராக விடாமல் அந்த பட்டி பீஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வளைவாக நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து சேஃப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு தையல் விட்டுட்டோம். இப்போ ப்ளவுஸை நம்ம நேர் பக்கமாக திருப்பி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நீட்டாக நம்மளுக்கு வளைவாக சேஃப் வந்திருக்கு. அதே மாதிரி உள் பக்கமும் பிசிறு இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ பட்டி பீஸில் நம்ம ஒரு தையல் தான் விட்டுருந்தோம். இப்போ நம்ம அதிலே இன்னொரு தையல் விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஓப்பன் ஆகாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ 2 தையல் விட்டாச்சு. இப்போ மேல் பக்கமாக துணியை திருப்பிட்டு இப்போ மேல் பக்கமாக ஒரு படிவு தையல் விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளைவாக உங்களுக்கு சேஃப் வந்து மாறாமல் நீட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இப்போ படிவு தையல் விட்டுட்டு இப்போ சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து ப்ளவுஸை உள்பக்கமாக திருப்பி வச்சு நம்ம வந்து பட்டி அளவு எடுத்துக்கலாம். இப்போ பின்பக்க இறக்கத்தையும் சைடு இறக்கத்தையும் இப்போ நம்ம பட்டி அளவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடில் இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம பின்னாடி வந்து ப்ளவுஸை வந்து மடித்து தைச்சி வச்சுருக்கோம். அந்த அளவையும் பிடிச்சிட்டு இப்போ சின்னதாக ஒரு டாட் எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இங்கே முன்னாடி பட்டி பீஸையும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பீஸை நம்ம பிசிறு இல்லாமல் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி தைக்கும்போது பட்டி பீஸில் நம்மளுக்கு பிசுறும் தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி முன்பக்கம் பின்பக்கம் இறக்கமும் ஏறக்குறைய இல்லாமல் நம்மளால் கரெக்டாக ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ ஒரு தையல் விட்டுட்டோம். இப்போ பக்கத்தில் அதே மாதிரி இன்னொரு தையல் விட்டுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சுக்கு தள்ளி இன்னொரு தையல் விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்.
இப்போ 2 தையல் விட்டுட்டோம். இப்போ மேல் பக்கமாக திருப்பி பார்க்கலாம். இப்போ பட்டி பீஸ் உள் பக்கமும் பிசிறு தெரியாமல் வெளி பக்கமும் நல்லா நம்ம நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ அதே மாதிரி இன்னொரு பக்கம் பட்டி பீஸ்லேயும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் பீஸை கீழ் பக்கமாகவும் அதே மாதிரி 2 லைனிங் பீஸ் வச்சுருந்தோம். ஒரு லைனிங் பீஸை நான் மேல் பக்கமாகவும் இன்னொரு லைனிங் பீஸை நான் உள் பக்கமாகவும் வச்சுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பட்டி தைச்சோம்ல அதே மெத்தடில் இதை கொஞ்சம் நம்ம உள்ளே மாற்றி வைக்கணும். இப்போ மாற்றி வச்சுட்டு இப்போ இந்த 4 பீஸையும் பிடிச்சி நம்ம அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் பட்டி பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்குது. உள் பக்கம் கொஞ்சம் கூட பிசுறே தெரியாமல் நம்ம சூப்பராக வந்து பட்டி பீஸை ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த பட்டி பீஸை பிசிறு இல்லாமல் ஜாயின் பண்ணது ஃபஸ்ட்டு மெத்தேடு தான். இன்னொரு மெத்தேடும் இருக்குது, அதுவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் அடுத்து வர வீடியோக்களில் அந்த மெத்தேடும் உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ப்ளவுஸில் கொஞ்சம் கூட எங்கேயுமே பிசிறு இல்லாமல் எப்படி நம்ம ஈஸியான மெத்தேடில் ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்து வர வீடியோக்களில் கண்டிப்பாக வீடியோ அப்லோடு பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். RF Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.